வணக்கம் மக்களே. நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவிகே ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு. ஸோ டிவிகே ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிங்கிற ட்ரெண்ட் வந்து பயங்கரமாக வைரல் ஆச்சு நேற்று. அதே மாதிரி தளபதி அவர்கள் வந்து கொள்கை தலைவர்களோட சிலைகளை வந்து அங்கே உள்ள அலுவலகத்தில் வந்து ஓப்பன் பண்ணி வச்சார். ஸோ ஒரு பக்கம் வந்து தளபதி, இந்த பக்கம் வந்து 1 இயர் அந்த கொண்டாட்டத்தை வந்து சிலைகள் ஓப்பன் பண்ணி வச்சார். ஆனால் எல்லா தொகுதிகளுமே வந்து நம்ம தவெக தொண்டர்கள் வந்து தோழர்களும் வந்து அவங்கவுங்க விதத்தில் வந்து கொண்டாட்டத்தை கொண்டாடினாங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் உள்ள தவெகவினர் வந்து வெற்றிமாறன் அவர்களை வந்து வர வச்சு அந்த கொண்டாட்டத்தை வந்து பங்கு பெற வச்சாங்க. ஸோ தமிழகத்தை வெற்றி கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள், மதுரை சேர்ந்தவங்க வந்து அவங்க ரெண்டாம் ஆண்டு கொண்டாட்ட தொடக்க விழாவை வந்து முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் வந்து பங்கு பெற்றிருக்காரு. அவர் பங்கு பெறுவாருங்கிறது யாருமே எதிர்பார்க்காத விஷயம். பட் ஆனால் வந்து அவர் பங்கு பெற்றிருக்காரு. ஸோ வந்து இப்போ வந்து அது வந்து பயங்கர ட்ரெண்டாகவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி 69 வந்து இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் தான் இயக்க வேண்டியதாக இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ அவர் தளபதி கூட இணைய வேண்டியதாகவும் இருந்துச்சு. பட் ஆனால் இனிமேல் இணைய முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். ஏன்னா தளபதி அவர்கள் வந்து முழு அரசியலில் இறங்குனனால கண்டிப்பாக வந்து வெற்றிமாறன் கூட இணையிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியான விஷயம். ஏன்னா அவர் ஒரு படத்தில் இணைஞ்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷமாவது ஆகும் அவர் படம் எடுத்து முடிக்கிறதுக்கு. ஸோ தளபதி அதுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாராங்கிறது தெரியலை. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தளபதி 70 வர்றதா இருந்தா அப்படின்னா லோக்கி இல்லை வெங்கட் பிரபுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் வந்து வெற்றிமாறன் அவர்கள் பங்கு பெற்றதும் அதை வந்து விமர்சையாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து தொண்டர்கள் வந்து அந்தந்த தொகுதியில் வந்து பயங்கரமாக கொண்டாடணும்னு வந்து நேற்று வந்து பயங்கரமான ஒரு வைரலான விஷயமா இருக்குது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தை அடுத்த கட்ட அரசியல் நகர்வாக இதை பார்க்கப்படுது. ஸோ இது வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்தோட ரீச்சாகவும் பார்க்கப்படுது. ஸோ அது வந்து ரெண்டாம் கட்ட தொடக்க விழாவில் வந்து தளபதி சொன்ன மாதிரி கடுமையாக உழைக்க வேண்டும், மக்களிடம் வந்து சேர வேண்டும். ஸோ ஆட்சியை அமையிறதுக்கான எல்லா விதமான வேலைகளும் வந்து செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை வந்து கண்டிப்பாக தோழர்கள் பண்ணுவாங்க ஒரு நம்பிக்கை. தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.